மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் ராகுகேது பயிற்சி என்ன? மிதுனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே 9இலே ராகு, 3இலே கேது. அறியப்படாத தகவல்கள், தெரியப்படாத தகவல்கள் நம்ம பேசிட்டு இருக்கோம். அது என்ன அறியப்படாத தகவல்?
9ஆம் இடத்துல
ராகு வந்துட்டார், ஏதாவது ஒரு இடத்துக்கு உங்களை கூட்டு போவார், பிஸியாகவே வச்சிருப்பார்.
மூன்றாம்
இடத்துல வரக்கூடிய கேது, 3ங்கிறது முயற்சி. இந்த முயற்சியில கேது வருகிறார், சகோதர பாவத்துல கேது வருகிறார். அப்ப என்ன ஆகும்னா, உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் ராகுகேது பயிற்சி என்ன தரப்போகிறது? மிதுனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே 9இலே ராகு, 3இலே கேது. அறியப்படாத தகவல்கள், தெரியப்படாத தகவல்கள் நம்ம பேசிட்டு இருக்கோம். அது என்ன அறியப்படாத தகவல்? உலகத்தில் நம்ம கிரகங்கள் எல்லாம் எல்லா கிரகமும் நல்லதும் பண்ணும், கெட்டதும் பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள் மிதுனராசியர், ஒரு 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 உதாரணத்துக்கு சொல்கிறேன். நம்ம ராகுக்கு தான் பேச போகிறோம். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். என்னதான் ராசியில் குரு தங்கமே தங்கமாக இருந்தாலும், ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறத சொல்கிறேன், ராசியில் குரு தங்கமே தங்கமாக இருந்தாலும் 5 7 9 பார்க்குறாரு, குழந்தை பார்த்துட்டாரு, விவாகத்தை பார்த்துட்டாரு, அதிர்ஷ்டத்தை பார்த்துட்டாரு, சூப்பராக இருக்க போகிறீங்க, இதெல்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் குருவோ புதனோ சந்திரனோ தனித்திருந்தால் அந்த இடத்தை கெடுப்பார்கள் என்பதும் விதி. இவங்களுக்கு தனியாக வேலை செய்ய தெரியாது. குரு இருக்காருன்னா அவருக்கு கோஜா தூக்கிறதுக்கு ஒரு 2-3 பேர் வேணும். சிஷ்ய கோடி இல்லாமல் அவரால் வாழ முடியாது குருவால். ஸோ அந்த மாதிரி குரு தனித்திருந்தால் டென்ஷன் ஆகிடுவார். அவருக்கு தனியாக வேலை செய்ய தெரியாது. டேய் அப்படிம்பாரு, ஒரு ரெண்டு பேர் வருவாங்க, துணி எடுத்துகிட்டு போய் கொடுப்பாரு. அப்படி இந்த புக் எடுத்து அங்கே வை, இங்கே வை, அங்கே வை, எந்திரிச்சு நடக்கலாம் மாட்டார். குருனா என்ன, அப்படி ஆர்கனைஸ் பண்ணுவார், அதுதான் குரு. அந்த மாதிரி குரு தனித்திருந்தால் உடம்பை கெடுத்துருவாருன்னு ஒரு சாஸ்திரம். அந்த மாதிரி ராகு பாக்யஸ்தானத்தில் வருகிறார், பேரதிர்ஷ்டம் வரப்போகிறது, கெசினோ போக போறீங்க, லாட்ரி அடிக்க போகுது, எல்லாம் சொன்னவனும் நான் தான், நானே தான் என்ன. ஆனால் 9ஆம் இடத்திலே ராகு வரும் பொழுது அப்பாவினுடைய உயிருக்கு ஆபத்தை உண்டாக்கக்கூடியவரும் அதே ராகு தான். ஏன்னா 9ங்கிற பாவகம் அப்பாவை குறிப்பது ஜோதிட சாஸ்திரத்தில். சிவராசிக்காரங்களுக்கு இப்போ சொன்ன பாருங்க, 4ங்கிற பாவகம் அம்மாவை குறிப்பது, 9ங்கிற பாவகம் அப்பாவை குறிப்பது. அப்பாங்கிற இடத்துல யார் இருக்கா? ராகு இருக்கிறார். ராகு இருக்கும்போது என்ன ஆகும்? அப்பாவை கெடுப்பார். அப்பாவை கெடுப்பார்னா அப்பாவோட ஆயுஷே கெடுப்பார், அல்லது அப்பா கூட சண்டை உருவாக்குவார். அப்பா ஒரு பக்கம் நீங்கள் ஒரு பக்கங்கிற மாதிரி பிரிய வைப்பார்.
ஸோ இவ்வளோ பிரச்சனைகள். அப்பா கூட வண்டியில் போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக போகணும். நீங்கள் ஓட்டாதீங்க. அல்லது அப்பா வந்து பார்த்தீங்கன்னா அப்பா வந்து நீங்கள் ரொம்ப பத்திரமா பார்த்துக்கணும். அவருக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைனா கூட்டு போய் மெடிக்கல் டெஸ்ட் பண்ணுங்கள். அவருக்குரிய இதெல்லாம் பண்ணுங்கள். மாஸ்டர் ஹெல்த் செக்கப்லாம் எடுங்க போன்ற விஷயங்கள்லாம் பண்ணுங்கள். 9ஆம் இடம் என்பது சிறு பிரயாணம் என்று பொருள். பக்கத்து ஊருக்கு போகிறது. இப்போ கர்நாடகாலேருந்து தமிழ்நாட்டுக்கு வர்றது, தமிழ்நாட்டிலேருந்து கேரளாவுக்கு போகிறது, கேரளாலேருந்து ஆந்திராவுக்கு போகிறது போன்ற விஷயங்கள்லாம் இந்த 9ஆம் இடத்து ராகு பகவான் உண்டாக்கி தருங்க. அலைச்சல் பொழப்பும்பாங்க, அந்த மாதிரி தான். பேன் இண்டியா நாங்கள்லாம் ட்ராவல் பண்ணுறோம். பேன் இண்டியா ட்ராவல் பண்ணுறோம். திடீர்னு பார்த்தா கேரளா போவார், திடீர்னு பார்த்தா அங்கே போவார், இங்கே போவார், இதெல்லாம் உண்டாக்குவார். 9ஆம் இடத்து ராகுங்கிறது நிறைய விஷயங்கள்ல சில பேருக்கு நன்மை உண்டாக்குவார். ஒரு படத்தில் மனோபாலா பண்ணுற மாதிரி தான். பிரதி மாதம் துபாய் வருகை, பிரதி மாதம் சிங்கப்பூர் வருகை, சிங்கப்பூர் ட்ரெஸ் போட்டு அதே மாதிரியே பண்ணுவான். அந்த மாதிரிலாம் அதாவது சில பேர் இந்த பிஸ்னஸ்க்கு கண்டென்ட்டாக யூஸ் பண்ணுவாங்க அதை. பிரதி மாதம் கோயம்புத்தூர் வருகை. கோயம்புத்தூர் வந்து என்ன பண்ண போறீங்க, சும்மா தான் இருக்காங்க லாட்ஜில், சும்மாவே அப்படி சுற்றுறது. அந்த 9ஆம் இடத்து ராகுங்கிறது பிராண்டிங். உங்களை வந்து ஏதோ ஒரு படத்தில் சொல்லுவாங்க, ஏன் இப்படி மாடி படிக்கட்டுலேருந்து ஏறி இறங்கி ஓர வச்சுட்டே இருக்கே, ஒரு டான்னு ஃபார்ம் ஆகிட்டா மாடியில் ஏறணும் இறங்கணும் பிஸியாக இருக்கணும், அரிசி வானம் முகசஞ்சானோ டான் டான் டான். 9ஆம் இடத்துல இந்த ராகு வந்துட்டார். ஏதாவது ஒரு இடத்துக்கு உங்களை கூட்டு போவார், பிஸியாகவே வச்சிருப்பார். ஏண்டா மகனே எதுக்கு முட்டு விளம்பரம், இந்த மக்கள் நம்மளை நம்பிட்டாங்க மாமா அப்படிங்கிற மாதிரி இந்த 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வெறும் விளம்பரத்துக்குனே கூட்டு போவார். குற்றாலத்துக்கு போய் வளகாப்பு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு வருவீங்க, ரொம்ப முக்கியம். கல்யாணம்னா கூட பரவாயில்ல, வளகாப்பு ஃபங்க்ஷனில் உனக்கு என்ன மேன் வேலை, ஒய்ஃப் அனுப்பி வைக்க வேண்டியதானே, இது ஒரு வேலையா? நாளை நமது இவர்கள் வளகாப்பை முன்னிட்டு நாம் குற்றாலம் செல்கிறோம், மஞ்சள் நீராட்டு விழாவை முன்னிட்டு நாங்கள் மதுரை செல்கிறோம். ரொம்ப முக்கியம். உங்கள் ஒய்ஃபோட யோசிச்சு பாருங்க, அவங்க என்ன யோசிப்பாயின்னு. ரொம்ப முக்கியமான பண்டிகை, நீ போய் தான் அவங்க ஏற்றி வைக்கணும் இப்போ. சரி, சில பேர்லாம் வெற்றித்தரமான ஃபங்க்ஷனுக்கெல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க, எங்கே போகிறீங்க? நாளைக்கு பொள்ளாச்சி வரைக்கும் போகிறேன். என்ன விஷயம்? அதான் நம்ம ஃப்ரெண்டோட தங்கச்சி பொண்ணுக்கு மஞ்சள் நீராட்டு விழா. ஃப்ரெண்டோட தங்கச்சி பொண்ணுக்கு மஞ்சள் நீராட்டு விழா. பொள்ளாச்சி போகிறதுக்கு உனக்கு ஒரு கண்டென்ட் வேணும். அந்த மாதிரி தான் 9ஆம் இடத்து ராகு அலைச்சலை கொடுப்பார். ராகு அசுர தயாநிதி, அவர்லாம் அலைச்சலை கொடுக்க ஆரம்பிச்சா நான் பொள்ளாச்சி போயிட்டு சும்மா வர போறீங்க, அப்படியே வால்பாறை போயிட்டு ஆனைமலை போயிட்டு அப்படியே கோயம்புத்தூர் போயிட்டு, என்னடா ஒரு வாரமாக ஆளை காணோம், இவன் வயசுக்கு அந்த ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தோம்ப்பா, போனோமா வந்தோமான்னு வர வேண்டியதானே, அங்கனக்குள்ளேயே நல்லா இருந்துச்சு இடம், அப்படியே சுற்றி பார்த்துட்டு வந்தேன். அடுத்ததுக்குள்ளே அடுத்த ஃபங்க்ஷன் வந்துடும். சரி, நம்ம சொந்தக்காரனே ஒருத்தனை பாருங்க, எந்நேரமும் பத்திரிகையுமா சுற்றிட்டே இருப்பான். ஏன்டா இந்த மாதிரினா அவனோட ஏர்னிங் பாடியாக தான் ஃபங்க்ஷன் வச்சு தான் அவன் சம்பாதிப்பான்.
இப்போ இது என்னடா ஃபங்க்ஷனு? இது வந்து பார்த்தீங்கன்னா, இது என்ன வந்து இதே நாளில் தான் நான் போன வருஷம் இதே நாளில் தான் ஒரு 20 வருஷம் முன்னாடி எனக்கு கல்யாணம் ஆச்சு. அதனால் நானும் என் ஒய்ஃபும் மெமோரண்டாவாக நாங்கள் இன்னொரு தடவை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறோம். ஆக மொத்தம் நீ பிஸியாகவே இருப்பல்ல. ஸோ ராகு இருக்கும் பொழுது அப்பாவோட உடல்ல ஜாக்கிரதையாக இருங்க. மூன்றாம் இடத்தில் வரக்கூடிய கேது, மூன்றுங்கிறது முயற்சி. இந்த முயற்சியில கேது வருகிறார், சகோதர பாவத்தில் கேது வருகிறார். அப்போ என்ன ஆகும்னா சகோதர பாவத்தை கெடுப்பார். அண்ணா தம்பிக்குள்ள பிரச்சனை வர்றது, பிரிச்சு இருக்கிறது. சார், உலகத்தில் பிரித்தாளும் கொள்கையை முதல்ல கண்டுபிடிச்சது யார் சார்? பிரித்தாளும் கொள்கையை முதல்ல கண்டுபிடிச்சது வெள்ளையர்கள். இருக்கிற ஊர் இங்கே இருக்கிற இந்திய மன்னர்கள் எல்லாம் ஒன்று கூட ஒருத்தர் ஒருத்தர் சேர விடாமல் பிரித்தாளும் கொள்கையை பண்ணி நம்மளை சூழ்ச்சி பண்ணி பிரித்தாங்கன்னு சொல்லுவாங்க. பிரித்தாளும் கொள்கையை அவன் மட்டுமா பண்ணுறான்? இன்றைக்கி நம்ம கம்பெனியில் நம்மளை பிரித்தாளும் கொள்கை தான் பண்ணுறாங்க. யாரும் யாரு கூடயும் சேர விட மாட்டேங்கிறாங்க. அதான் பிரித்தாளும் கொள்கை. நம்ம மனைவி நம்மகிட்ட என்ன பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்க? அதான் பிரித்தாளும் கொள்கை. நம்ம நம்ம அம்மா கூட சேரலாமா? சேரக்கூடாது, பிரித்தாளும் கொள்கை. நம்ம தம்பி கூட சேரலாமா? சேரக்கூடாது, ஏன்னா பிரித்தாளும் கொள்கை. இந்த பிரித்தாளும் கொள்கையை இன்னைக்கு வரைக்கும் கடைபிடிக்கிற ஒரே ஆள் நம்ம ஒய்ஃபு தான், வேற யாரும் கிடையாது. ரொம்ப ரேரு. சில பேர் ஒய்ஃபெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பம் என் குடும்பம் மாதிரி, அப்பா தெய்வமே, அவங்களாம் ரொம்ப ரொம்ப ரேரு. மேபி அவங்களையும் சென்னை வந்து அவங்கள அப்டேட் பண்ணி விட்றோம். எதுக்கு இப்படி நினச்ச, இனிமேல் நினைப்பியா, இனிமேல் நினைப்பியான்னு. அப்போ மூன்றாம் இடத்தில் வரக்கூடிய கேது பகவான் சகோதர உறவுகளில் பிரச்சனை கொடுக்கும், முயற்சிகளில் தடை உண்டாக்கும். நீங்கள் முயற்சி பண்ண தயாராக தான் இருப்பீங்க. காலங்காத்தால எந்திரிச்சு மிஷினை ஆரம்பிச்சதுக்கப்புறம் மிஷின் இப்போ தான் ஓட ஆரம்பிக்குது, இப்போ தான் ஒரு சுற்று சுற்றிச்சு அந்த லேத்து மிஷின், அதுக்குள்ளே வந்துட்டான் அண்ணே இந்த மாதிரி உங்களை பஞ்சாயத்து கூப்பிட்றாங்கண்ணே. அந்த மாதிரி முயற்சியை தடை பண்ணக்கூடிய டிஸ்ட்ராக்ஷன் ஃபேக்டர்ஸ், செல்லத்தாய் அந்த மாதிரிலாம். என்னப்பா அப்புறம் 8 பட்டி வஞ்சாச்சா, அப்புறம் பஞ்சாயத்தில் ஒருத்தர் விட்டு போச்சு, 2 பேர் விட்டு போச்சுன்னு சில பேர் காலங்காத்தால வர்றதே வெள்ளை சட்டை போடுறதே இதுக்காக தான். காலைல கம்பெனி ஆரம்பிக்க ஒரு மரியாதைக்கு தான். இது வேறு எதுக்கிட்ட அந்த ஆஃபீஸ் வச்சுருக்கீங்க, ஒரு மரியாதைக்கு தான். ஏதாவது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கீங்க, வந்து ஒரு ஆஃபீஸ் வச்சுருப்பான் மேலே. ஆஃபீஸ்னால் என்ன, கீழே வீடு, அதில் ஒரு ரூம் வச்சுருப்பான். எதுக்கு அந்த ரூம் சொல்லுங்கள்? சும்மா கௌரவ ஏதாவது உட்கார வச்சு பஞ்சாயத்து பேசுறதுக்கு. அந்த மாதிரிலாம் மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது முயற்சியை தடை பண்ணி டிஸ்ட்ராக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் ஆஃபீஸ் ஆரம்பிச்சது வேற ஒரு காரணத்துக்காக. இப்போ நீங்கள் ஆஃபீஸில் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சில பேர்லாம் சேனல் ஆரம்பிக்கிறேன்னு வீடு வச்சிருவான். யூடியூப் சேனல் ஆரம்பிக்க போகிறேன், வெரி குட். இவ்வளோ பெரிய வீட்லேயே யூடியூப் சேனல் பண்ண போகிறீங்க? ஆமாம், அங்கே ஒரு இன்டர்வியூ நடக்கும், அங்கே ஒரு இன்டர்வியூ நடக்கும், அங்கே ஒரு இன்டர்வியூ. அடேங்கப்பா, என்ன ஒரு விரிந்த சிந்தனை. சாயந்தரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரூம்லேயும் பசங்க உட்காந்துருப்பாங்க. என்ன பண்ணுறீங்க? தீர்த்தவாரி தான் ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு உயிர் எடுத்து கொடுத்தது சேனல் நடத்துறதுக்கா?
மூன்றாம் இடத்துல கேது வரும்பொழுது நீங்கள் ஒரு நோக்கத்துக்காக போவீங்க, அவங்க வேற நோக்கத்துக்கு உங்களை, அண்ணே நமக்கு தான் வீடு இருக்கு, அங்கேயே ஸ்டே பண்ணிக்கலாம், ஊர்லேருந்து தம்பி வந்திருக்கான், அது வீடு இல்லைடா சேனல்ரா, பரவாயில்லண்ணே உடனே உள்ள பெட்ரூமில் தூங்கிட்டோம், நம்ம எண்ணங்களை மாற்றி விட்டுருவாங்க. ஸோ அதனால் ஜாக்கிரதையாக இருங்க மிதுன ராசிக்காரர்கள், சிறப்பு. ஸோ அதனால் கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் உதயமாகி இருக்கிறது. மலேசியா பெனாங்கில் வார வாரம் மலேசியா வருகிறேன். மலேசியாவில் இருப்பவர்கள் நேரடியாக என்னை தொடர்பு கொள்ளலாம், உங்களுடைய புக்கிங்ஸ் பண்ணிக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.